அன்புள்ள மாணவர்களே, பெற்றோர்களே, TNTC coaching சென்டரின் கனிவான வணக்கங்கள். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறுவதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. இல்லத்திலிருந்தே படிக்கக்கூடிய இல்லத்தரசிகள், வேலைக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய சில மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் அவர்களெல்லாம் அவங்களோட ப்ரொமோஷனுக்காகவோ அல்லது என்னால் படிக்க வேண்டிய காலத்தில் படிக்க முடியாமல் போயிடுச்சு, இப்போ நான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா அவங்களுக்காக ஒரு அரிய வாய்ப்பு காத்துட்ருக்கு. இன்னையிலிருந்து, அதாவது இன்னைக்கு 20ஆம் தேதி மே மாதம், இதிலிருந்து கரெக்டாக 45 நாளில் உங்களுக்கு 10ஆம் வகுப்பு தேர்வு நடைபெற உள்ளது. அந்த 10ஆம் வகுப்பு தேர்வுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி தாராளமாக 5 சப்ஜெக்டையும் எழுதி 45 நாள்லேயே நீங்கள் 10ஆம் வகுப்பை தேர்ச்சி பெற முடியும். இதற்கு முழுமையான பயிற்சியை எந்த அளவுக்கு வழங்க முடியுமோ அந்த அளவுக்கு நமது TNTC coaching centre வழங்கி கொண்டிருக்கிறது. ஸோ அதனால் 45 நாளில் 10th முடிச்சிடலாம். 10th முடிச்சிங்கன்னா அடுத்தது நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக இருக்கும். அதனால் 45 நாளில் 10th முடிக்கணும் அப்படின்னா விவரங்களுக்கு 8870350488 அப்படிங்கிற எங்களுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இது ஒரு அரிய வாய்ப்பு, தயவுசெய்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.